ப்ரோ ஹாய் அப்பா சொல்றாங்க. வணக்கம் பீட்டர், வணக்கம் சங்கரன் தம்பி. சாப்பிட்டீங்களா டாடி கேக்குறாங்க ஆதிமா. ஆதிரா மகளே, அப்போ இப்போ போயிடும் கரண்ட். ஆமா பீட்டர் அண்ணா, ஆமா ஆமா. சாப்பிட்டேன். ஓகேங்கப்பா, ஓகே ஓகே. வாங்க முருகேசன் அண்ணா, வணக்கம் வணக்கம். தங்கச்சி வணக்கம்டா. வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டாச்சு. அப்படியா? Okay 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 Vijay bro, okay. Hi பாசமுள்ள மாமா. உங்க மருமகன் ஹாய் பாசமுள்ள மாமா சொல்றாரு. டியே உங்க சேனல் வரல. டேய் விஜயா, விஜயா வந்து பொண்ணா பையனா? இந்த காலத்தில் கரண்ட் போகுது போகுது எந்த ஊருன்னு சொல்லுங்க. சிஎம் கால் பண்ணி சொல்லிடுறேன். அப்படியா? ஓகே. ரோஷினி எங்கே? ரோஷினி அடிக்கடி காணாம போயிருது. இரண்டாவது லைக் போட்டாச்சுடா. நன்றி நன்றி முருகேசன் அண்ணா, நன்றி அண்ணா. இப்ப கரண்ட் போக போகுது கன்ஃபார்ம். அப்பா ஏன் அப்பா இப்படி, ஏன் இப்படி? நான் லைட்டை கூட எடுத்துட்டு வரலைங்கப்பா. தம்பி கீழே இருக்கிறதால அவன் வச்சுக்கிட்டான் லைட்டு. ப்ரொஃபைல் என்ன இருக்கும் டியர்? வைகறை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதுன்னு மங்கைதானை தேடுதுன்னு, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நின்னு காதோரம் போய் சொல்லு. C M personal secretary Madras Chennai Chennai video I watch Sankaran bro. Madras channel video C M P. என்ன பிரின்சஸ் அண்ணா இது? இது இதே ப்ரொஃபைல் தான். கோபி அப்பு ப்ரோ, என்ன ஆதிராக்கு ஹார்ட் அனுப்பியிருக்கீங்க? பாசமுள்ள அப்பா என்னை சித்தப்பான்னு கூப்பிடுற ரோஷினி மகள் எங்கே? இந்தா வந்து விடுவார்கள். ரோஷினி எங்க போகுதுன்னு தெரியல, ஆளை காணும். என்ன பாக்குறேன். ஓகே வெயிட்டு. ஓகேம்மா. ஆதிரா முன்னாடி தப்பா அனுப்பிட்டேன், மெட்ராஸ் மேனுன்னு போடு. வணக்கம் மாப்பிள்ளை சிவா. படுத்துருக்காரு படுத்துருக்காரு. நல்லா இருந்துச்சா பீட்டர் ப்ரோ?
மன்னன் முகம் வாடுதென்று. எப்பா இங்க வருப்பா, திருச்சி போயிருப்பாங்கப்பா. மங்களன் மங்களுக்கு சாரு. ராமர் ப்ரோ வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். Good info Sankaran bro. எனக்கு எதுக்கு கோபி ஒழுங்கா பேசுனா பேசுவ இல்லை? ஏம்மா நீ ஹார்ட் அனுப்புனியாம்மா, அதனால தான் அவரு ஹார்ட் அனுப்புறாரு. உங்க சிரிப்பு நைஸ், நன்றி நன்றிப்பா. பச்சை கலர் ஜிங்கிச்சான் பார்க்க நல்லா இருக்கா? Okay okay. வைகை கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. பிரின்சஸ் நான் பாட்டு போட போயிட்டேன். மன்னன் மனம் வாடுதின்னு மங்கைதனை தேடுதின்னு, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் என் காதோறும் போய். This is not heart doctor simple. Oh doctor சிம்பிளா? ஓகே பீட்டர்ண்ணா, ஓகே ஓகே. ஹாய் ஜப்பான், வா வா, welcome. Madras man video super, பார்த்துட்டு வந்துட்டார் அண்ணா. ஹாய் தினேஷ்குமார் எலக்ட்ரிஷியன் கால்மியா? Hi hi Dineshkumar, hi hello வணக்கம், வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? எல்லோரும் ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. ஜப்பான் தம்பி லைக் போட்டு பேசு. சாப்பிட்டியா? என்ன கலர் பிரியாணி சாப்பிட்ட இன்னைக்கு? வணக்கம் ஜப்பான். பீட்டர் அண்ணா வணக்கம் சொல்றாங்க ஜப்பானுக்கு. வணக்கம் Peter bro, hi princess bro.